அவர் வேற ஒரு இடத்துல இருந்தேன் மணி ஃபோன் பண்ணி கேட்டாரு ஓகே வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு அவ்வளவுதான் விஜய் அஹ் என்னோட கணவர் தான் இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க நிறைய பேருக்கு தெரிஞ்சுருக்கோம் சுக்ரன் படத்துல அப்போ வேற பேர் வச்சுட்டு உள்ள வந்தாரு என் கணவர் தான் வந்து விஜய் ஆண்டனியும் பேர் வச்சாரு உங்களோட பேர் என்னன்னு கேட்டுட்டாரு ஒரு ராஜா அதோட சேர்த்த ஒரு நேம் சொல்லியிருக்காரு என்ன நேம் உங்களுக்கு அல்ல சார் கேட்டது அன்னைக்கு கேட்டது ராஜா சிங்கி ராஜா

மியூசிக் டைரக்டராக நல்லா வந்துட்டு இருந்தாரு திடீர்னு அவருக்கு நடிக்கணும்னு ஆசை வந்து அவர் செலக்ட் பண்ணுற ஸ்டோரிஸ் வந்து நான் எல்லா மூவிஸும் பார்த்துருக்கேன் ஃபர்ஸ்ட் மூவி வந்து நான் வேளச்சேரி மாலருந்து ஃபினிக்ஸ் மாலில் பார்த்தேன் அவரோட செலெக்ட் பண்ணுற சப்ஜெக்ட் அவரோட புதுசாக இருக்கும் எனக்கு என்னமோ ரொம்ப ஒரு இருக்கும் வித்தியாசமான மனிதர் நிச்சயமா இன்னும் பெரிய இடத்துக்கு வரணும் ஆல்ரெடி ஒரு நல்ல இடத்துல இருக்காரு கடவுள் கிருபையில இன்னும் பெரிய இடத்துக்கு வரணும்னு கடவுளை வேண்டிக்கிறேன் நன்றி வணக்கம்